தூண்டப்பட்டு தூண்டப்பட்ட உணர்வு மூளைக்கு சென்று அனைத்து உறுப்புக்களும் நூறு வருடம் கடந்து இயங்க வைக்கின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்தட்டுவதால் மட்டும்தான் உண்டு என்று பதிவு செய்து, நீங்கள் கைத்தட்டி சொக்கலிங்க பேச்சுக்கா உங்கள் உடல் நலத்திற்காகவா?
உடல்நலத்துக்கு.
உடல் நலத்திற்காக. எவன் ஒருவன் மற்றவரை சிரிக்க வைக்கின்ற சக்தியை பெறுகின்றானோ அவன் மனிதன் அல்ல, மாமனிதன் அல்ல, அவன் தெய்வமாகவே மாறிவிடுவான் மாற்று கருத்தில் என்ற கேரி. பிரச்சனை ஒன்று இருக்குது, அருமையான பிரச்சனை ஒன்று இருக்குது. இன்னிலேருந்து கவலைப்படு பாண்டியன். கவலைப்படும் பொழுது உனக்கு Heart Attack வரும், சொக்கலிங்க வந்து உங்களை காப்பாற்றுறேன், அப்போ பிரச்சனை போயிடுமா? நான் கேட்கின்ற கேள்வி மட்டும் சொல்ல வேண்டும். பிரச்சனை ஒன்று உண்டு, கவலைப்படுவதால் பிரச்சனை போகுமா போகாதா? போகாதில்ல. அப்போ ஏன் கவலைப்படுறீங்க? புரியுதுங்களா? பிரச்சனையை கண்டுபிடித்து அதை போக்குவதற்கு முயற்சி பண்ணுவதுதான் உன் வெற்றி. பிரச்சனை போன பிறகு நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதற்குள் நீ போய் சேர்ந்து விடுவாய். ஸோ பிரச்சனையற்ற மனிதன் அல்ல, அந்த பிரச்சனையில் வாழ கற்றுக்கொள்வது மட்டும்தான் உன் சக்தி. புரியுங்களாங்க? நீ கடவுளை கும்பிட்றீங்க வச்சுங்க, உங்கள் பிரச்சனையை அனைத்தும் கும்பிடுகின்ற கடவுள் மீது போட்டுவிட்டு ஒரு நிமிடம் மௌனமாக அமர்ந்து கடவுள் சக்தியை உள்ளே வாங்கி அந்த நிலையிலும் மகிழ்ச்சியுடன் இருக்க கற்றுக்கொண்டால் உன்னை எந்த சக்தியும் அழிக்க முடியாது.
டாக்டர், ஒய்ஃபு பிரச்சனை பண்றாங்க. ஒய்ஃபு தான் டெய்லி அந்த.
Very good. Wife பிரச்சனை பண்ணுறாங்கல்ல, அது கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு தான் கோபால் இப்பொழுது நாற்பது சதவீதம் அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. குழந்தைகள் பிரச்சனைன்னு சொல்லி முப்பது சதவீதம் குழந்தைகளை பெற்றுக்க மாட்டேன்றாங்க. உடனே நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோம், திருமணமாகாதவர்கள், குழந்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் மூணு மடங்கு அவங்ககிட்ட Heart Attack வருது. நீங்கள் கணவன் மனைவியார் சண்டை போடுவது பேச கட்ட பரவாயில்ல, சண்டை போடும்போது பேசுகிறீங்களா, அந்த சண்டையாவது போட்டுக்கொண்டிருங்கள், அது உங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கன்னு மாற்று கருத்தில்லை. அதான் அதான் அடிக்கடி சொல்கிறேன், திருமணம் ஆகும்போது கணவன் மனைவியாக இருக்கின்றீர்கள். திருமணமான பிறகு சில நாட்களில் மாதங்களில் அவர்கள் காதலர்களாக மாறிவிட வேண்டும். ஸோ கணவன் மனைவி காதலர்களாக மாறி ஒரு கட்டத்தில் அவர்கள் நண்பர்களாக வாழ்க்கை நடத்தி கொண்டால் அவர்களிடம் பிரச்சனை என்பதே வராது. அதான் முக்கியமான.